இருந்தது. பெரிய நிறைய அவரை பத்தி சொன்னாங்க. எவ்வளவு பெரிய தன்னுடைய ஒரு சொந்த இடத்துல பள்ளிவாசல் கட்டுறாரு, அதுக்கு இடம் பற்றாக்குறை என்ற போது அவர் வாடகைக்கு விட்டு இருக்கிற அந்த வீடுகளை இடிச்சுட்டார். இடிச்சு அதுல பரவாயில்ல பள்ளிவாசல் கட்டுங்க. இப்படிப்பட்ட மக்கள் இருக்கிறாங்க, ரொம்ப கம்மியா இருக்கிறாங்க. ஒரு காலத்துல இத்தகைய மக்கள் அதிகமா இருந்தாங்க. இன்றைக்கு அவர்களுடைய எண்ணிக்கை குறைஞ்சு போயிடுச்சு. நம்ம ஊர்ல எவ்வளவு தனவந்தர்கள் செல்வந்தர்கள் நாம இருக்கிறோம். இந்த எண்ணங்கள் எல்லாம் நமக்கு ஏன் வர மறுக்கிறது? ஏன் நம்ம விருந்து விருந்துன்னு சொல்லி அதிலேயே தானே நம்ம காசு செலவு பண்றோம். நான் பல தடவை சொல்லியிருக்கிறேன், நான் திருமண விருந்துகளை ஹராம் என்று நான் சொல்ல வரல. நான் அதே நேரத்தில் அந்த விருந்தை ஒரு கட்டுக்கோப்புல கொண்டு வரலாமா இல்லையா? நம்ம வைக்கக்கூடிய அந்த சாப்பாட்டினுடைய அந்த தரங்கள் இவ்வளவு தரமான விதவிதமான இந்த சாப்பாடு போடணுங்கிற என்ன அவசியம் இருக்கிறது? அதை சமுதாயத்தினுடைய எவ்வளவு பணிகளுக்கு செலவு செய்யலாம். இன்னும் சொல்ல போனா சில நேரங்கள்ல அந்த சாப்பாடுகள் மிச்சமாகி வீணாகக்கூடிய நிகழ்ச்சியும் நடக்குது. எவ்வளவு இறைச்சி, எவ்வளவு காசு கொடுத்து வாங்கினது, எவ்வளவு பேருடைய முயற்சி, கால விரயம் அவ்வளவு சேர்ந்து வீணாகி சாப்பிட வரக்கூடியவர்கள் வரலன்னு சொன்னா எல்லாமே சேர்ந்து வீணா போகவும் செய்யுது. இப்ப இதுல என்ன நம்ம சந்தோஷத்தை காண முடியும்? ஆனா அந்த சந்தோஷத்தை ஒரு அழகான பள்ளியை கட்டலாம், சமூகத்திற்கு தேவையான ஒரு கல்விக்கூடத்தை உருவாக்கலாம், ஒரு கல்விக்கூடத்திற்கு உதவி செய்யலாம். இந்த எண்ணங்கள் நமக்கு இன்னும் அந்த கல்வி வரல. சஹாபாக்கள் எப்படிப்பட்ட மக்களாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களால உருவாக்கப்பட்டிருந்தாங்கன்னு எண்ணி பார்க்கணும். அருமையானவர்களே, இதுவெல்லாம் புத்தாண்டு சிந்தனையாக நான் சொல்வது, எப்படி நம்முடைய கடந்த கால முஸ்லிம்கள் அவங்களுடைய உள்ளம் எவ்வளவு பரந்து விரிந்த உள்ளமாக இருந்தது, எவ்வளவு விரிந்த கண்ணோட்டத்துல யோசிச்சு பார்த்தாங்க, எல்லா மக்களும் நலமாக இருக்க வேண்டும் என்று எவ்வளவு ஆசைப்பட்டாங்க. விட்டு கொடுக்கிற குணம், முதல்ல தனக்கு அப்புறம் மற்றவருக்கு என்றல்ல, முதலில் மற்றவருக்கு அப்புறம் தனக்கு என்றுதான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் விட்டு கொடுத்தார், கற்றுக் கொடுத்தாங்க. பெருமானாருடைய தோழர்கள் அபூ ஹுரைரா, மஸ்ஜித் நபவியிலே இன்றைக்கும் ஒரு திண்ணை இருக்கிறது, அதுதான் பெருமானாருடைய முதல் பள்ளிக்கூட மதரசா, மஸ்ஜித் நபவியினுடைய முதல் மதரசா அது. அந்த மதரசால தான் நிறைய மாணவர்கள் கற்றாங்க. அதுல ஒரு முக்கியமான மாணவர் அபூ ஹுரைரா. அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அடிக்கடி சொல்லுவாங்க, வயிறு நிரம்புனா போதும் அப்படிங்கிற நிலைமையில நான் மஸ்ஜித் நபவியில படிச்சுட்டு இருந்தேன். என்னைக்காவது ஏதாவது கிடைக்கும். சில நேரங்கள்ல கடுமையான பசியா இருக்கும், கடுமையான பசி, சாப்பிட ஒண்ணுமே இருக்காது. பெருமானார் ஏதாவது கொண்டு வந்து கொடுத்தாதான் கிடைக்கும். அந்த மாதிரி நேரத்துல அபூ ஹுரைரா சொல்லுவாங்க, நான் என்ன செய்வேன்னு சொன்னா பள்ளியில நின்னுக்கிட்டு போற வர்றவங்கள்ட்ட ஏதாவது ஒரு மார்க்க சட்டம் கேட்பேன். ஆனா நோக்கம் மார்க்க சட்டம் கேட்கறது இல்ல, அது அவங்களே சொல்றாங்க. அப்படி கேட்கிற அந்த சாக்கிலையாவது யாராவது சாப்பிட கூட்டு போன போக மாட்டாங்களான்னு சொல்லி அவ்வளவு பசி சொல்றாங்க. ஒரு நாள் அபூ ஹுரைரா சொல்றாங்க, மஸ்ஜித் நபவியில கடுமையான பசி எனக்கு, பெருமானாருடைய மிம்பருக்கு அருகில் நின்று கொண்டேன். அந்த வழியா போகக்கூடியவங்கள்ட்ட சில சந்தேகங்களை கேட்கிற மாதிரி கேட்கிறேன், மார்க்க விளக்கம் கேட்கிற மாதிரி. நோக்கம் என்ன, யாராவது விருந்துக்கு அழைத்து செல்ல மாட்டார்களா என்று. இதை யார் பார்த்து கொண்டே இருக்கிறாங்க? பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பார்த்துக்கிட்டே இருக்கிறாங்க.
புரிஞ்சுக்கிட்டாங்க. அபூ ஹுரைராவுடைய முகத்துல பசி எவ்வளவு அதிகமா இருக்குதுங்கிறது தெரிஞ்சிருச்சு. உடனே சொல்றாங்க, அபூ ஹுரைரா அப்படின்னு கூப்பிடுறாங்க. என்ன யார ரசூலுல்லாஹ்னு சொல்லி, வா வீட்டுக்கு போலாம் அப்படின்னு கூட்டு போறாங்க. தன்னுடைய வீட்டுக்கு கூட்டு போறாங்க. கூப்பிட்டு வீட்டுல போய் மனைவிட்ட கேட்கறாங்க, ஏதாவது வீட்டுல சாப்பிட இருக்குதான்னு சொல்லி. சொன்னாங்க, பால் இருக்குது. யார் கொடுத்ததுன்னு கேட்டாங்க. இன்னார் அன்பளிப்பாக கொடுத்தது. ஏன்னா சதக்காவா கொடுத்தா அவங்க சாப்பிட மாட்டாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க எல்லாத்தையும் தோழர்களுக்கு கொடுத்துருவாங்க. அன்பளிப்புனா சாப்பிடுவாங்க. யார் அன்பளிப்பா கொடுத்தது? இன்னார் கொடுத்தது. அபூ ஹுரைராவுக்கு உள்ளத்துல ஒரு சந்தோஷம், இன்னைக்கு சாயங்காலம் வரைக்கும் பசிக்காது, அந்த அளவுக்கு தேவையை நிறைவேற்றுவதற்கு குடிக்க பால் இருக்குன்னு சந்தோஷம் மனசுல. ஆனா அந்த சந்தோஷம் ரொம்ப நேரம் நீடிக்கல. நபி என்ன சொன்னாங்க, அபூ ஹுரைராவே இந்த நம்முடைய மதரசா திண்ணை தோழர்கள் மதரசா இருக்குது, அங்க இருக்கிற எல்லாத்தையும் கூட்டு வந்துட்டாங்க. இருக்கிறது ஒரு குவளையில பால் இருக்குது, நமக்கு மட்டும் கொடுத்தா நம்ம வயிறு நிரம்பிரும் நினைச்சோம். ஆனா எல்லாத்தையும் கூட்டு வர சொல்றாங்களே, அவருடைய சந்தோஷம் கொஞ்ச நேரம் தான் இருக்குது. ஆனா நபிசலாக அப்படி உருவாக்குறான். அந்த இருக்கிற கொஞ்சமும் கூட எல்லாருக்கும் பகிர்ந்தளிக்கப்பட வேண்டும் என்பது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தர்பியத். எல்லாத்தையும் கூட்டுவான்னு சொல்லிட்டாங்க. எல்லாரும் அழைத்து வரப்பட்டாங்க. எல்லாத்துக்கும் கொடுக்க சொல்றாங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஒவ்வொருத்தரா குடிக்கிறாங்க. அந்த ஒரே குவளையிலிருந்து அல்லாஹ் பரக்க செய்வான். பெருமானாருடைய அந்த கரங்களை கொண்டு அல்லாஹ் பரக்க செய்வான். ஒவ்வொருத்தரா குடிக்கிறாங்க. அபூ ஹுரைராவுக்கு ஏக்கம், தனக்கு கிடைக்குமோ கிடைக்காதோ, ஒரு பசியில் இருக்கிற மனிதனுக்கு என்ன ஏற்படுமோ அந்த நிலைமையில் அவர் துடிக்கிறாரு. கடைசி எனக்கு மிச்சம் இருக்குதா இல்லையான்னு தெரியலன்னு சொல்லி எல்லாரும் குடிச்சு முடிச்சுட்டாங்க. இப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்ககிட்ட போய் கொண்டு கொடுத்தாங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இப்பயாவது தனக்கு தருவாங்கன்னு பார்த்தா அவங்க குடிக்க போனாங்க. குடிக்க போனவங்க நிறுத்திட்டு, என்ன அபூ ஹுரைரா, நாம ரெண்டு பேரும் தான் குடிக்க வேண்டியது இருக்கு இல்லையான்னு கேட்டாங்க. நானும் நீயும் ரெண்டு பேரும் தான் குடிக்க வேண்டியது அப்படித்தானேன்னு சொல்லி, ஆமா யாரோ சொல்லலாம், ரெண்டு பேரும் தான் குடிக்க வேண்டி இருக்குது. அப்புறம் கொடுத்தாங்க. இஷ்ரப் குடி அப்படின்னாங்க. போதும்னு சொன்னார். இஷ்ரப் குடின்னு சொன்னாங்க. இல்ல போதும், இஷ்ரப் குடின்னு சொன்னாங்க. பிறகு சொன்னாங்க, யாரோ சொல்லுதா இதுக்கு மேல குடிக்க முடியாது, வயிறு நிறைஞ்சு போச்சு, இவ்வளவுதான் எனக்கு, இதுக்கு மேல குடிக்க முடியல. ஆ ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், நான் சொல்ல வந்த விஷயம் என்ன, இந்த பசியின் அந்த கடுமையான கொடுமையான நேரத்தில் கூட எல்லாருக்கும் பகிர்ந்து கொடுக்கிற ஒரு உன்னதமான நிலை ஏற்படுத்தி கொடுத்தாங்க. அல்லாஹ் அந்த ஒரு குவளை பால்ல பரக்கத்து செஞ்சான். எல்லாரும் குடித்த பிறகு கடைசியில அவருக்கு கொடுத்தாங்க, குடி குடின்னு சொன்னாங்க. அபூ ஹுரைரா குடிச்சிட்டும் மிச்சம் இருந்தது. இறுதியில ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குடித்தார். அருமையானவர்களே, இந்த விட்டு கொடுக்கக்கூடிய குணம், நமக்கு தேவை இருந்தாலும் பிறருக்கு முன்னுரிமை அளிக்கக்கூடிய இந்த உயர்ந்த அஹ்லாக்குகள் இதெல்லாம் நம்மகிட்ட இருக்குதா யோசிச்சு பார்க்கணும். எப்படி இருந்தாங்க நம்முடைய கடந்த கால முஸ்லிம்கள், muslim சமுதாயம் எவ்வளவு உயர்ந்த நிலையில் இருந்தது என்பதை எண்ணி பார்க்க வேண்டும்.